வீரபாண்டி கௌமாரியம்மன் தாயின் திருவுருவம் பார்த்தாலே மனசு ஒரு அமைதியை கண்டடையும். தேனி அருகிலுள்ள வீரபாண்டி கிராமத்தில் உள்ள இந்த அம்மன் சக்தியின் சுயரூபம் எனக் கூறப்படுகிறார். கதைகளின்படி பாண்டிய மன்னர்களின் காலத்தில் இந்த ஊர் மீது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது ஒரு தெய்வீக ஒளி வடிவில் தாயார் தோன்றி கிராமத்தை காப்பாற்றினாராம். அதிலிருந்து வீரபாண்டி கௌமாரியம்மன் என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் திருவிழா கோடான கோடி பக்தர்களை கவர்கிறது. அந்த நாளில் தாயாரின் மூர்த்தி அலங்கரிக்கப்பட்டு தாலாட்டுகள், ஆரத்திகள், பாடல்கள், பல்லக்கு ஊர்வலம் என முழு கிராமமும் ஆனந்தத்தில் திளைக்கிறது. அம்மனின் அருளால் நோய்கள் குணமாகும், சிரமங்கள் நீங்கும், குடும்பத்தில் செல்வமும் சந்தோஷமும் பெருகும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக மனதார பிரார்த்தனை செய்தால் தாயார் உடனே அருள் புரிவார் என பக்தர்கள் அனுபவமாக கூறுகின்றனர். நாமும் தினசரி ஓம் கௌமாரியம்மனே சரணம் என்று சொல்லித் தொடங்கினால் அம்மன் நம்மை எல்லா துன்பத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாள்.